நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த செய்தி கொஞ்சம் ஒரு சோகமான விஷயமாக இருக்கலாம், அல்லது பலருடைய அஹ், வாழ்க்கையை வந்து கேள்விக்குறியாக இருக்கிற ஒரு விஷயமா இருக்கலாம், அல்லது எதிர்காலத்தில் இருக்கின்ற அடுத்த சந்ததியினருடைய அஹ், வருமான பிரச்சனையாக இருக்கலாம். அப்படியான ஒரு விஷயம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அஹ், முடிஞ்ச வரை கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஷேர் பண்ணாட்டாலையும் மற்றவர்களுக்கு வந்து பகிர்ந்து விடுங்க. என்று சொன்னால் எல்லாருக்குமே இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அதிர்ச்சியான விஷயமாக இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதியில இருந்து பிரான்ஸில் அலக்கேசன் ஃபேமிலி காசு, அதாவது அரசாங்கத்தினுடைய உதவி தொட்ட தொகைகளை பெறுகின்ற எல் அநேகமானோருக்கு இந்த காசு வந்து ரத்தாகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து இந்த அலக்கேசன் காசில் வந்து வாழ்பவர்கள் சொந்தமாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை வாங்கிவிட்டு அலக்கேசன் ஃபேமிலியிலேருந்து வருகின்ற அந்த காசை எடுத்து வீட்டினுடைய கிரெடிட் கட்டுபவர்கள் கூட இருக்கிறார்கள். அதனால் வந்து இந்த வருமானத்தை, அதாவது அவங்களுடைய சொந்த வருமானத்தை குறைத்து பதிந்து அஹ், காசு எடுப்பவர்கள், அஹ், அது மாதிரி அஹ், வேறு வேறு வழிகளில் பணங்களை உழைப்பவர்கள் எல்லாமே வந்து அதனை வந்து அரசாங்கத்துக்கு சரியான முறையில் கணக்கு காட்டுவதில்லை. இப்படியே நிறைய விஷயங்கள் வந்து இருக்கிறது. இதனால் ஏற்கனவே பிரான்ஸ் அரசாங்கம் ஒவ்வொரு விதமாக இறுக்கி கொண்டு வருகிறது. எப்படி அஹ், எப்படி வந்து இந்த அஹ், அரசாங்கத்துக்குரிய செலவுகள் அல்ல அரசாங்கம் கொடுக்கின்ற பணங்களை குறைத்து நாட்டினுடைய அபிவிருத்தியை கொண்டு வருவது சம்பந்தமாக பிரான்ஸ் அரசாங்கம் தொடர்ச்சியாக ஆலோசித்து வருகிறது. அந்த வகையில் இந்த திட்டமும் வந்து ஏற்கனவே இது சம்பந்தமாக அடித்தளம் போடப்பட்ட விஷயங்கள் அஹ், இருக்கிறது. இது சம்பந்தமான விஷயங்கள் செய்திகள் வெளியாகி இருந்தாலும் இது உறுதிப்படுத்தப்படுவதற்கு இன்னும் சரியான கால அவகாசம் வந்து விட்டதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க ஸோ அதற்கான சம்ஞைகள் அஹ், தெரிவதாக சொல்லப்படுகிறது. அவ்வாறான ஒரு விஷயம்தான் இந்த விஷயம். இதுல அலகேசன் ஃபேமிலியார், அதாவது காஃப்ல இருந்து வருகின்ற உதவித்தொகைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அஹ், ஜனவரி மாசத்துல இருந்து இது குறைக்கப்படலாம். சிலருக்கு வந்து இல்லாமல் போக அல்லது முற்றாக இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் அஹ், நி- அஹ், நி- நிறைவாக இருக்கிறது சொன்னால் அதற்கேற்ற வகையில் தான் ஏற்கனவே அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அநேகமானவருடைய இந்த சம்பள உயர்வை வந்து மூன்று வீதமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உயர்த்தி இருந்தது. இந்த சம்பள வி- வீதத்தை இந்த சம்பள வீதத்தை மூணு வீத உயர்த்துக்கான காரணம் என்னன்னு சொன்னால் எதிர்கால திட்டம் காரணமாக இப்படி மக்களினுடைய மக்- மக்களுக்கு கொடுக்கின்ற இந்த அலகேஷன் ஃபேமிலியால் ஆல வருகின்ற உதவித்தொகை அல்லது வேறு வழிகளில் கிடைக்கின்ற உதவித்தொகைகளை ஒவ்வொன்று ஒன்றாக குறைச்சா மக்களுக்கான அஹ், உதவித்தொகைகள் குறைக்கப்படுகின்ற பொழுது அரசாங்கத்தினுடைய வருமானம் கூடும், அரசாங்கத்தினுடைய திரைசேரியிலிருந்து வெளியில போன்ற பணத்தினுடைய அளவு கூடுகின்ற பொழுது நாட்டினுடைய முன்னேற்றங்கள் வரும் அப்படின்ற ஒரு திட்டத்தின் காரணமாக தான் ஏற்கனவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அஹ், இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த காலப்பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி மூணுல இருபத்தி நான்காம் ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று விதமாக சம்பள உயர்வு வந்து ஏற்றப்படுவதற்கான அடிப்படை காரணம் இதுதான். அதில் நிறைய பேர் நீங்கள் அந்த அதாவது அலோகேஷன் ஃபேமிலியால் காசில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனுடைய வருமானத்தில் நம்பி இருப்பீங்க. நிறைய பேர் வாடகை வீட்டில் இருப்பவர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அலோகேஷன் ஃபேமிலியால் வந்து நிறைய காசு கொடுப்பது. அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்று பிள்ளைகள் ஓடு மனைவியார் வேலைக்கு போவதுனாலும் பதியாமல் வேலைக்கு போவார்கள். கணவன் வேலைக்கு போகின்ற பொழுது கணவர் சிறிய அமௌண்டை வந்து பதிஞ்சு விட்டு மீதியை பதியாமல் இருப்பார். அதனால் வந்து நிறைய வசதிகள் வாய்ப்புகளோடு இங்கே நிறைய பேர் இருப்பீங்க. அவ்வாறானவர்களுக்கான இவ்வாறான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இது நிறைய பிரச்சனை. என்னென்னு சொன்னால் முதலாளிமார் அதாவது வந்து அவர்களுக்கும் கூட நிறைய நெருடல் வந்திருக்கிறது. சரியான முறையில் சம்பளங்கள் பகிரப்பட வேண்டும். என்ன இங்கே பிரான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறுவனங்கள் இப்பொழுது மூடப்பட்டு கொண்டிருக்கின்றன. எங்களுடைய சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அநேகமான எங்களுடைய சகோதரர்கள் இந்த உணவகங்கள் அல்லது வந்து இந்த துப்புரவு பணியாளர்கள், அதே மாதிரி வேறு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ப பதவி உயர்வுகளில் வேலை செய்தாலும் அநேகமாக இருக்குது இந்த உணவகங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸை பொறுத்தவரையில் அநேகமாக பூடப்பட்டு பூட்டப்பட்டு கொண்டு வருகின்றன. என்ன காரணம்னு சொன்னால் வேலை செய்கின்ற தொழிலாளர்களுக்குள்ள வந்து இந்த சம்பளங்களை வந்து பதியாமல் கொடுப்பதனால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு சரியான வருமானத்தை வந்து அரசாங்கத்துக்கு காட்ட முடியாது. அது மட்டும் இல்லாமல் நட்டத்தை காட்டி அரசாங்கத்திடமிருந்து பணம் எடுப்பதற்காக இப்பொழுது நிறைய தமிழ் தமிழ் முதலாளிகள் உட்பட பிரெஞ்சு முதலாளிகள் முயற்சி செய்கிறார்கள். என்று சொன்னால் தங்களுடைய தொழில் நிறுவனம் அதாவது வந்து ரெஸ்டாரண்ட்டோ அல்லது வேறு இதர நிறுவனங்களோ வந்து வியாபாரம் இல்லை, அதனால் நாங்கள் தொழில் நிறுவனத்தை மூட போகிறோம் அல்லது வேலையாட்களை குறைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கணக்கு காட்ட வருகின்ற பொழுது வேலை செய்கிறவர்களுக்கான டிக்ளரேஷன் அதாவது வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கான சம்பளம் இதுவரை காலம் பதியாமல் கருப்பு பணமாக கொடுத்திருந்தா கூட இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை பதிந்து வியாபாரம் இல்லை, கடன் நட்டத்தில் போகுது அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் எல்லாருடைய அநேகமான இந்த பிரெஞ்சுக்காரட்ட கடையிலையோ அல்லது வந்து சீனோ அதாவது சைனீஸின் கடையிலையோ அல்லது தமிழர்களுடைய கடைகள், என்ன தமிழர்கள் நிறைய கடைகளில் பதிவதில்லை. ஆனால் இனி வருகின்ற காலங்களில் அவர்களும் பதிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் அப்படியான சந்தர்ப்பங்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ காஃப் அதாவது வந்து தன்னுடைய உதவித்தொகையை வந்து பார்த்தீங்கன்னா நிப்பாட்டணும் அப்படின்றது வந்து பெரிய பிரச்சனை. சரி, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருகி வருகின்ற கடன், அதாவது பிரான்ஸின் கடனை வந்து அடைக்க முடியாமல் இருப்பதாகவும் அதை வந்து குறைப்பதற்காக இது பெரிய ஒரு சிக்கலில் வந்து இலங்கை அரசாங்கம் மன்னிக்கவும் பிரான்ஸ் அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பரிசீலித்து வருவதாகவும் அதனுடைய முதற்கட்டமாகத்தான் இந்த காஃப் என்கின்ற குடும்ப நிதி அமைப்புகளினுடைய உதவித்தொகையை வந்து பெறுவதற்கான வருமான வரம்பை வந்து உயர்த்துவதை நிறுத்தி வைப்பதற்காக இந்த திட்டத்துக்குள்ள வந்து இவர்கள் போகிறார்கள் அப்படி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. உதவித்தொகை பெற உங்களுடைய ஆண்டு வருமானம் ஒரு குறிப்பிட்ட வரம்புக்குள்ள இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் வழக்கமாக பணவீக்கம் மற்றும் சம்பள உயர்வுக்கு ஏற்ப இந்த வன வருமான வரம்பை வந்து அரசு ஒவ்வொரு ஆண்டும் உயர்த்தும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இந்த இந்த வரம்பை வந்து அவங்க உயர்த்தாமல் முடக்குவதற்காக வந்து யோசித்திருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான உதவித்தொகை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எப்போ என்னத்தை வச்சு கல கண கணக்கிடுவாங்கன்னு சொன்னால் உங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுடைய வருமான வரி வருகின்ற அதனுடைய அடிப்படையில் தான் அது வந்து கணக்கிடப்படும். அதனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எல்லாருக்குமே வந்து சம்பள உயர்வு வந்திருக்கும். சம்பள உயர்வு வருகின்ற பொழுது அந்த சம்பள உயர்வு வந்து இங்கே வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். இங்கே வந்து சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அலோகேஷன் ஃபேமிலியாலிருந்து உங்களுக்கு தருகின்ற அந்த கொடுப்பனவுக்குரிய தாக்கத்தை வந்து ஏற்படுது. நீங்கள் இப்போ சில நேரங்களில் ஒரு லிமிட்டில் நீங்கள் இருந்திருந்தாலும் இந்த மூன்று வீத சம்பள உயர்வுக்குள்ளே நீங்கள் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய சம்பளம் கூடுகின்ற பொழுது அரசாங்கத்தினால் கொண்டு வரப்படுகின்ற இந்த திட்டத்துக்குள்ள வந்து நீங்களும் வருவீங்க. ஜனவரி மாதம் முதலாம் தேதி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருகின்ற பொழுது உங்களுடைய உதவித்தொகையும் வந்து இங்கே குறைக்கப்படும். சில நேரங்களில் இல்லாமல் போச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு காரணம் இதான்ன்றதை புரிஞ்சு கொள்ளுங்க. உங்களுடைய வருமானம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வருமானம் அல்லது உங்களுடைய அம்போ எடுத்து பார்க்கின்ற பொழுது ஓகே இதான் இந்த காரணத்தால் என்னுடைய வருமானம் குறையுது, அலோகேஷன் ஃபேமிலி காசு நிப்பாட்டுகிறது அப்படின்னு சொல்லி சில இதில் வந்து இன்னொரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. யார் இந்த இதில் வந்து என்னென்ன விஷயம் பாதிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டு உதவித்தொகைன்னு சொல்லி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அபிதாசியம் இன்கம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய அலோகேஷன் ஃபேமிலியில் ஒரு வருமானம் ஒரு ஒரு வரி இருக்கும். அதுல இருந்து உங்களுக்கு ஒரு ஒரு அமௌண்ட் வந்து போட்டிருப்பாங்க. அதை வந்து கை வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிள்ளைகளுக்கு தர்ற காசுகளில் கை வைப்பான வாய்ப்புகள் குறைவு. அது ஒழுங்காக வந்து கொண்டிருக்கிற காசு அதுக்கு அடுத்த கட்டங்களில் வருதோ என்னவோ தெரியவில்லை. ஆனால் இப்போ உடனடியாக வந்து அதுக்கான விஷயம் வந்து குறைவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை இது வந்து இதுலேயும் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு குறிப்பிடுறேன். இந்த நிறைய எங்களுடைய தமிழாக்கள் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் இருக்கின்றார்கள், அவங்களுடைய வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் அதாவது அரசாங்கத்துடைய பணம் அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் அவர்களுக்கு வந்து பணம் செல்வ செழிப்பு இருக்கும். இப்போ அந்த வீட்டிலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே க இந்த பிரச்சனை வந்து வரப்போகிறது, மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகையும் வந்து இல்லாமல் போகப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். அதே மாதிரி இளம் குழந்தைகளுக்கான நல உதவி நலத்திட்ட உதவி திட்டம் இந்த நடைமுறை வந்தால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விலைவாசி உயர்வுக்கு மத்தியில் வந்து அரச உதவி பணத்தை நம்பி இருக்கின்ற ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வந்து பாதிக்கப்படும். நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த பிள்ளைகளுடைய காசுகளை நிப்பாட்டுகின்ற பட்சத்தில் வந்து என்ன சொன்னால் கிட்டத்தட்ட மூன்று பிள்ளைகள் இருக்கின்ற பட்சத்தில் அநேகமானவருக்கு முந்நூற்றம்பது நானூறு நானூற்றம்பது ரூபாய்க்குள்ள வரும் நினைக்கிறேன். வந்துச்சுன்னு சொன்னால் அந்த உதவித்தொகை நிப்பாட்டினால் நிப்பாட்டுகின்ற பட்சத்தில் அங்கே வந்து எல்லாருக்குமே பொருளாதாரம் இடிக்க யோசியும் இடிக்கும் இடிக்கின்ற பொழுது நிச்சயமாக இது பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கம் இது சம்பந்தமாக இன்னும் பரிசீலனை செய்து கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லி இதனால் நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்படலாம் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆனால் இந்த செய்திகள் வெளியில் வருகின்ற பொழுது, இந்த விஷயம் வந்து இது சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது நிறைய இடங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த விஷயம் பரவ வந்துவிட்டு தெரியாதவர்கள் அஹ், தெரிஞ்சு கொள்ளுங்க. அஹ், இதனால எங்களுடைய தமிழாக்கள் உட்பட, இங்கே பிரெஞ்சு மொழி பேசுபவர்கள் உட்பட, அல்லது வந்து வேறு வெளிநாட்டவர்கள் உட்பட இது வந்து ஒரு பெரிய ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுறது. ஏன்னு சொன்னால் இந்த அலகேஷன் ஃபேமிலியால் காஃப்லேருந்து வருகின்ற காசை நம்பி நிறைய குடும்பங்கள், நிறைய திட்டங்கள், நிறைய வேலை திட்டங்கள் எல்லாமே செஞ்சிட்டு இருக்கிறார்கள். குறிப்பாக எங்களுடைய தமிழாக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா நிறைய இடங்கள்ல அஹ், ஒரு நல்ல அஹ், உணவுகளை கூட வாங்கி சாப்பிடாமல் காசுகளை மிச்சம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அலகேஷன் காசு, அதாவது அதில் காஃப்ன்ற காசை நம்பி சீட்டு போட்டிருப்பார்கள், வேறு வேறு திட்டங்கள் போட்டிருப்பார்கள், வேறு வேறு ப்ரொஜெக்டுகள் செஞ்சு கொண்டிருப்பார்கள். இந்த நேரத்தில் வந்து இந்த விஷயம் வந்து பெரிய ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக சொல்லப்படுகிறது. தெரியாத தமிழாக்கள், அதாவது வந்து எதிர்கால திட்டங்களை நீங்கள் போட்டிருக்கிறீங்க அல்லது வந்து சீட்டு கட்டி கொண்டிருக்கிறீங்க, இதை நம்பிக்கை சீட்டு கட்டி கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்தடுத்த கட்டம் உங்களோட ரெண்டாவது வேலை மூன்றாவது வேலைக்கு யோசிங்கன்னு சொன்னால் அரசாங்கம் வந்து தொடர்ச்சியாக இந்த உதவி செய்ய மாட்டாது. எங்களுக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கிறேன். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை வந்து அஹ், வரவேற்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவோட சந்திப்போம். நன்றி.